உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நாம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்கள் சொன்ன ஒத்த வார்த்தை, ஒரே ஒரு ஒத்த வார்த்தை தான் சொன்னாரு. வெறும் முப்பது செகண்ட் தான் பேசியிருப்பாரு மிஞ்சி போனா. சோ அந்த முப்பது செகண்ட் பேசப்பட்ட பேச்சின் மூலமாக அண்டை நாடு அதிர்ந்துள்ளது, அண்டை நாடு அதிர்ந்துள்ளது. அது மட்டும் கிடையாது, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் நிறைய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி சில பல கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்கிறாங்க. இது சமூக வலைத்தளங்கள்ல தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக போய் கொண்டிருக்கின்றது. சோ அந்த செய்தி என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இந்த செய்தியின் மூலமாக நாம அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாது மக்களே, சமூக வலைத்தளங்கள்ல ஒரு நியூஸ் கார்டு வந்து பயங்கரமா வைரலா போய்க்கிறது. இந்த நியூஸ் கார்டை யாரு பயங்கரமா வைரல் பண்ணிக்கிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த நியூஸ் கார்டை பயங்கரமா வைரல் பண்ணிக்கிருக்காங்க. அவங்க வைரல் பண்ணுவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, நாடு விட்டு நாடு விஜய் அவர்கள் சம்பந்தமாக ஒரு சில பேச்சுக்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ அதனால தான் அவங்க அந்த நியூஸ் கார்டை பயங்கரமா வைரல் பண்ணிக்கிருக்காங்க. சரி, நாடு விட்டு நாடு பேசுறாங்களா, யாரு பேசுறான்னு கேக்குறீங்களா? அதாவது இலங்கை நாட்டினுடைய அதிபர் அனுரகுமாரா இருக்கார் இல்லையா, அவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னா, விஜய் அவர்கள் சம்பந்தமாக ஒரு சில பதிலடி வந்து கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நாடு விட்டு நாடு எங்களுடைய தலைவர் சம்பந்தமாக பேச்சுகள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது பாருங்க அப்படின்ற மாதிரி விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பர்டிகுலர் நியூஸ் கார்டை வந்து வைரல் பண்ணியிருக்காங்க. சரி, விஜய் அவர்கள் என்ன பேசினாரு, எதற்காக அனுரகுமாரா அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்றத முதல் நம்ம பார்த்துருவோம். அதாவது சில தினங்களுக்கு முன்பாக நம்ம மதுரை மாவட்டத்துல விஜய் அவர்கள் மாநாடு போட்டார் இல்லையா, இரண்டாவது மாநில மாநாடு. ஸோ அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் மிஞ்சி போனா ஒரு முப்பத்தைந்து நிமிடங்கள் பேசியிருப்பாரு. அந்த முப்பத்தைந்து நிமிடங்கள்ல வெறும் முப்பது செகண்ட் மட்டும் கச்சத்தீவு சம்பந்தமாக பேசியிருப்பாரு. கச்சத்தீவு சம்பந்தமாக பேசியிருப்பாரு. மோடி அவர்களே, நீங்க கச்சத்தீவை தமிழர்களுக்கு எப்படியாச்சும் மீட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு முப்பது செகண்ட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணும் விதமாகத்தான் இலங்கை நாட்டினுடைய அதிபர் அனுரகுமாரா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, விஜய் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதாவது இந்த கச்சத்தீவை நாங்க தரமாட்டோம், இது எங்களுடைய தாய் பூமி அப்படின்ற மாதிரி இலங்கை நாட்டினுடைய அதிபர் அனுரகுமாரா அவர்கள் விஜய் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கின்றார். தமிழ்நாட்டுல எத்தனையோ தலைவர்கள் கச்சத்தீவு சம்பந்தமாக தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் பேசுகின்ற பொழுது மட்டும் இந்த ஸ்பீச் வந்து எவ்வாறு இவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது?
இதை கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா விஜய் அவர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு மேன் பவர் வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள்ட்ட ஒரு மாஸ் மீடியா வந்து இருக்குது. இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். விஜய் அவர்கள்ட்ட மிகப்பெரிய மாஸ் மீடியா வந்து இருக்குது. விஜய் வந்து ஒரு திரைத்துறையை சார்ந்தவர், ஒரு உச்சத்துல இருந்த ஒரு நடிகர். ஸோ அதனால அவர் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி, அவர் பேசுகின்ற ஒவ்வொரு வாக்கியங்களும் சரி, அவர் நடைமுறைப்படுத்துகின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளும் சரி, மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. விஜய் ஒரு மாஸ் மீடியாவை சார்ந்தவர். அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளங்கள் இருக்கிறாங்க. அவங்க தற்பொழுது அரசியல்வாதியா மாறிட்டாங்க. மிகப்பெரிய ரசிகர் பட்டாளங்கள் இருக்காங்க. அதனால விஜய் அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி மிகப்பெரிய பேசு பொருளாக தமிழ்நாட்டில் மாறிக்கொண்டிருந்தது. இன்னைக்கு நாடு விட்டு நாடு, இலங்கை நாட்டிலும் கூட இந்த பேச்சு வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இதை நம்ம வந்து ஒரு குறையாக பார்க்க வேண்டிய தேவைகள் கிடையாது. இது நம்ம வந்து ஒரு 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 விஞ்சன்ஸ் கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் வந்து கிடையாது. ஏன்னா விஜய் பேசினா மட்டும் பெரிய வெள்ள போகுது, நம்ம பேசினா போக மாட்டேது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா விஜய் அவர்கள்ட்ட வந்து ஒரு மாஸ் மீடியா இருக்குது. ஸோ இந்த மாஸ் மீடியாவை நமக்கான மீடியாவா நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், இதைத்தான் இங்க இருக்கிற ஜனநாயகவாதிகள் பார்க்கணும். இதைத்தான் இங்க இருக்கிற ஜனநாயகவாதிகள் பார்க்கணும். விஜய் அவர்கள் ஒரு சிறந்த அரசியல்வாதியா, அரசியல்வாதி இல்லையா, விஜய் அவர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுல ஷைன் பண்ணுவாரா, ஷைன் பண்ண மாட்டாரா, ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய அரசியல்வாதியா வலம் வருவாரா வரமாட்டாரா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை கைப்பற்றுவாரா கைப்பற்ற மாட்டாரா, இது எல்லாமே எதிர்கால செயல் திட்டங்கள் வந்து தீர்மானிக்கும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய எதிர்கால செயல் திட்டங்கள் தீர்மானிக்கும். ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய மாஸ் மீடியா இருக்குது, மிகப்பெரிய மேன் பவர் இருக்குது. ஸோ இந்த மேன் பவரை இங்க இருக்கிற ஜனநாயகவாதிகள் எப்படி நம்ம யூஸ் பண்ண போறோம், இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விகள். அன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல நான் ஒரு ரைட்டப் வந்து கூட எழுதியிருந்தேன். அந்த ரைட்டப்பையும் கூட இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க அதிமுக எடுத்துக்கோங்க, அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு இருபெரும் கட்சிகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுக்கென்று ஒரு IT wing வந்து வச்சிருப்பாங்க. சரி, இந்த IT wing வந்து இவருடைய வேலை என்னன்னு பார்த்தோம்னா மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேச மாட்டாங்க, மக்களுடைய பிரச்சனை பேச மாட்டாங்க. ஆனா இது திமுகவுடைய செயல்பாடுகளையும் சரி அதிமுகவுடைய செயல்பாடுகளும் சரி, இதை மட்டும் தான் அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பெரிய லெவல்ல காட்டுவாங்க. திமுகவும் அதிமுகவும் தவறு செய்திருந்த போதிலும் கூட அந்த தவறுகள் நியாயம் என நியாயப்படுத்துவதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த IT wing வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த IT wing இவ்வாறு தான் யூஸ் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது, சரிங்களா? அப்ப மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது, எளிய மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது, ஆசிரியர்கள் போராட்டங்கள் பண்றாங்க, கல்லூரி விரிவுரையாளர்கள் போராட்டங்கள் பண்றாங்க, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க, சத்துணவு பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. சோ இந்த மாதிரி சாதாரண சாமானிய மனிதர்கள் அனுதினமும் போராட்டங்கள் நடத்துகின்ற பொழுது அந்த போராட்டத்துக்கு இந்த IT wing என்ன பண்ணுவாங்கன்னா வெளிச்சம் பாய்ச்ச மாட்டாங்க. யாரு? திமுகவுடைய ஐடி விங்கும் சரி, அதிமுகவுடைய ஐடி விங்கும் சரி, இவங்க வெளிச்சம் ஒருபோதும் பாய்ச்ச மாட்டாங்க. சரி, மீடியாக்களாச்சும் வெளிச்சம் பாய்ச்சுவாங்களா அப்படின்னா அவங்களும் வெளிச்சம் பாய்ச்ச மாட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு சொம்படிப்பதை மீடியாக்கள் வழக்கமா வச்சிருப்பாங்க. ஒண்ணும் கிடையாது. இந்த தூய்மை பணியாளர் விவகாரத்திலேயே விகடன், ஆனந்த விகடன், அதே மாதிரி நீலம் பண்பாட்டு மையம், இந்த ரெண்டு பேரை தவிர யாருமே அந்த ஸ்பாட்ல வந்து கிடையாது.
கிடையாது. அப்ப இன்னைக்கு இருக்கிற மீடியாக்கள் முதற்கொண்டு ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய கைப்பாவையா வந்து மாறி போயிருவாங்க. அப்ப நம்மள மாதிரி ஜனநாயகவாதிகள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாஜகவையும் தன்னுடைய எதிராளியாக பாவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப விஜய் அவர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய மேன் பவர், விஜய் அவர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு மாஸ் மீடியா, அந்த மாஸ் மீடியாவை மக்களுடைய பிரச்சனைகளுக்கு வெளிச்சம் பாய்ச்சுவதற்காக இந்த ஜனநாயகவாதிகள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்படிதான் நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும், அப்படிதான் பண்ணணும் பண்ணணும். ஏன்னா திமுகவோ அதிமுகவோ இவங்களுடைய ஐடி விங்கோ அதே மாதிரி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களோ இவங்க ஒருபோதும் எளிய மக்களுடைய பிரச்சனையை போக்கஸ் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய சோசியல் மீடியா பவர், விஜய் அவர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய மேன் பவர், விஜயுடைய ஃபேஸுக்கு இருக்கின்ற அந்த மாஸ் மீடியா சப்போர்ட், இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா மக்களுடைய பிரச்சனைகளுக்கு வெளிச்சம் பாய்ச்சலாம். அப்படிதான் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும். சோ இந்த ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியை நம்ம கையில் எடுக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது, சரிங்களா? சோ இதைத்தான் சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு நான் ஒரு பதிவா வந்து போட்டிருந்தேன். கச்சத்தீவு விவகாரத்தை, கச்சத்தீவை மீட்க முடியுமோ முடியாதோ, கச்சத்தீவு உள்ளபடியே வந்து வாங்கி தமிழர்கள்ட்ட கொடுத்துட முடியுமோ முடியாதோ, அது வந்து எதிர்காலத்துல இரு நாட்டினுடைய அதிபர்கள் பேசி முடிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியில கச்சத்தீவு என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதுக்கு முன்னாடி அரசியல்வாதிகள் பேசினா இல்லைன்னு சொல்லல, ஆனா அதுக்கு இலங்கை நாட்டினுடைய அதிபர்கள் வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசுவதன் மூலமாக இலங்கை நாட்டில் இருக்க அதிபர்கள் ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா விஜய் அவர்கள்ட்ட இருக்கிற ஒரு மாஸ் மீடியா மாஸ் மீடியா இந்த மாஸ் மீடியாவை பயன்படுத்தி மக்களுடைய பிரச்சனைகளுக்கு வெளிச்சம் பாய்ச்சுவதுதான் புத்திசாலித்தனமாக இருக்க முடியுமே தவிர, விஜய் அவர்கள்ட்ட குட்டி கிடக்கிற அந்த மேன் பவரை நம்ம யூட்டிலைஸ் பண்ணாம விட்டோம் வச்சுங்களேன், அது நம்மளுடைய அறிவொளித்தனம். ஒண்ணும் கிடையாதுங்க. விஜய் அவர்கள்ட்ட மிகப்பெரிய மேன் பவர் இருக்கு, உண்மைதான். இந்த மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலும் கூட ஒரு ஏழு லட்சம் தொண்டர்கள் வந்திருப்பாங்களா? இந்த ஏழு லட்சம் தொண்டர்கள்ட்ட பாஜக என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரி பிரகடனப்படுத்தி இருக்காங்க பிரகடனப்படுத்தியிருக்காரு. அப்ப இந்த ஏழு லட்சம் நபர்கள்ட்டுமே பாஜக உங்களுடைய கொள்கை எதிரிப்பா அப்படின்ற மாதிரி அவனுங்களை நம்ம அரசியல் படுத்த வேண்டியதான் நம்முடைய புத்திசாலித்தனமா இருக்க முடியும். மாறாக இல்ல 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 நீங்க வந்து நடிக்கிறீங்க, நீங்க வந்து கைகூலி அப்படின்னு சொல்லி அந்த ஏழு லட்சம் நபர்களையுமே ஜனநாயகத்துக்கு எதிராக சனாதனத்தினுடைய ஆதரவாளராக நாம் நிப்பாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது கிடையாது சரிங்களா? சோ இதுதான் புத்திசாலித்தனமா இருக்க முடியும். அவங்க ஒருவேளை கொள்கை தடுமாற்றங்கள் அடைகிறாங்கன்னா அவங்க நம்ம அரசியல் படுத்துறது தான் நம்மளுடைய கடமையா இருக்க வேணும். அதை விட்டுட்டு இல்ல இல்ல நீ வந்து ஒரு தற்குறி, நீ வந்து ஒதுங்கியே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மனித வளத்தை நம்ம வந்து ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியம் வந்து நமக்கு ஒருபோதும் கிடையாது, சரிங்களா? அரசியலை தாண்டி கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைவரையும் கொள்கைவாதிகளாக தான் மாற்ற வேண்டுமே தவிர அரசியல் லாபத்துக்காக அற்ப லாபத்துக்காக அவங்க வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நீங்க பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் தான் அப்படின்ற மாதிரி வலிந்து ஒரு கருத்தை திணிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது என்பதனை கூறிக்கொண்டு உள்ளபடியே விஜய் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். கச்சத்தீவு சம்பந்தமான பேச்சுகள் ஒரு நாடு விட்டு நாடு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த விவாதங்கள் தொடர வேண்டும், அதன் மூலமாக தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.